உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Aadi மாதத்தினுடைய சிறப்புகளில் Aadi Kirithigai வழிபாட்டை பற்றி பார்க்க இருக்கின்றோம். Aadi Kirithigai என்பது இந்த ஆண்டு அதிவிசேஷமாக Aadi மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமையன்று வர இருக்கிறது. ஒரு ஆண்டில் பனிரெண்டு கிருத்திகை நட்சத்திர தினங்கள் வந்தாலும் மூன்று கிருத்திகை நட்சத்திர தினங்கள் சிறப்பு வாய்ந்தவை. ஒன்று உத்தராயண புண்ணிய காலம் எனப்படும் தை மாதத்தில் வரும் தை கிருத்திகை, அடுத்து கார்த்திகை மாதத்தில் வரும் திருக்கார்த்திகை, மூன்றாவது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரும் Aadi Kirithigai ஆகும். இந்த மூன்று கிருத்திகை நாட்களிலும் முருகப்பெருமானை வழிபட்டால் சகல விதமான சங்கடங்களும் தீர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான நன்மைகளும் பெருகும் என்பது உறுதி. இந்த ஆண்டு Aadi Kirithigai இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Aadi மாத முதல் ஞாயிற்றுக்கிழமை Aadi நான்காம் நாள் வருகிறது. இந்த நாளில் முருகப்பெருமானை எப்படியெல்லாம் வழிபட வேண்டும், என்ன பாடல்கள் பதிகங்கள் சொல்ல வேண்டும் என்பதை பார்க்கலாம். கிருத்திகை என்பது ஆறு நட்சத்திர கூட்டங்களின் பெயர். முருகப்பெருமான் சிவபெருமானுடைய நெற்றிக்கனலிலே தோன்றி வாயு பகவான் அந்த நெற்றிக்கனலை கொண்டு சென்று சரவண பொய்கையிலே விட அது ஆறு கமலங்களில் ஆறு குழந்தையாக ஆறுமுகப் பெருமானாக முருகப்பெருமான் தோன்றுகிறார். அந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்க்கிறார்கள். அதன் பிறகு உமையம்பிகை அந்த ஆறுமுகனை ஒருமுகனாக்கி குமரனாக மாற்றுகிறார். இதுதான் கந்தபுராணம் சொல்லக்கூடிய வரலாறு. இந்த கார்த்திகை பெண்கள் Murugan ஐ வளர்த்த காரணத்தினால் அவர்கள் கிருத்திகை நட்சத்திரங்களாக திகழ்ந்து ஒளி வீசுகிறார்கள். முருகப்பெருமானை வழிபடுவதற்கு முன்பு அவருடைய வளர்ப்பு தாயாராக இருந்த இந்த கிருத்திகை நட்சத்திர தேவதைகளை நாம் வழிபட்டால் நமக்கு பல்வேறு வகையான நன்மைகள் கிடைக்கும். முருகப்பெருமான் தன் தாயினும் மேலாக போற்றும் கார்த்திகை பெண்களின் தினத்தில் Murugan ஐ ஆறு முகனாக வழிபட்டால் Murugan உடைய அருள் பன்மடங்கு கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு தாமரை மலர்கள் சமர்ப்பித்து வணங்க வேண்டிய தினமும் இதுதான். ஏனென்றால் கிருத்திகை நட்சத்திரம் என்பது சூரிய பகவானுக்கு உரிய நட்சத்திரம். அதிலும் விசேஷமாக இந்த கார்த்திகை விரதம் இந்த ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. ஞாயிறு என்றாலே அது சூரிய பகவானுடைய ஆட்சி பொருந்திய நாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட இந்த நாளில் சூரியனுக்கு உரிய மலராக திகழ்வது தாமரை. தாமரை மலரை பக்தியோடு முருகப்பெருமானுக்கு சமர்ப்பித்து ஆறுமுகனின் அருளோடு சூரிய பகவானின் கடாட்சமும் நமக்கு கிடைக்கும். சூரியனே ஆரோக்கியத்திற்கு அதிபதி. கிருத்திகை நட்சத்திர நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் சூரிய பகவானின் அருள் கிடைத்து நீடித்த ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பெறலாம். தீராத நோய் நொடிகளையும் தீர்க்கும் Aadi Kirithigai அன்று முருகப்பெருமானை வழிபட்டு வேண்டினால் நோய்கள் நீங்கும் என்பது சத்தியமான உண்மை. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுவது மிகவும் சிறப்பாகும். விரதம் இருக்க முடியும் என்பவர்கள் காலை எழுந்ததும் நீராடி முருகப்பெருமானை வழிபட்டு நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து வழிபடலாம். விரதம் இருக்க இயலாதவர்கள் அன்று ஒருவேளை உணவு எடுத்துக்கொண்டு வழிபட்டாலும் போதுமானது. பொதுவாக விரதம் என்பது முதியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் கர்ப்பிணிகளுக்கும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வீட்டில் முருகப்பெருமானை எளிமையாக வழிபடலாம். முருகப்பெருமானின் படம் அல்லது விக்கிரகத்திற்கு மாலை சாற்றி சடாட்சர மந்திரமான சரவண பவ எனும் மந்திரத்தை சொல்ல வேண்டும். Kandhar Shashti கவசம், கந்த குரு கவசம், வேல்மாறல் ஆகியனவற்றை பாராயணம் செய்யலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த மலர்களை சாற்றி சடாட்சர கோலம் இட்டு ஷட்கோண தீபம் ஏற்றி ஆறு அகல் விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடலாம். அவருக்கு நிவேதனமாக ஏதேனும் இனிப்பு பலகாரங்களை செய்து வைத்து வழிபடலாம். ஆடி கிருத்திகையில் அருமுகனை வழிபட்டால் வாழ்வில் அல்லல்கள் அகன்று ஆடி கிருத்திகையில் அருமுகனை வழிபட்டால் வாழ்வில் அல்லல்கள் அகலும் என்பது நம்பிக்கை. எனவே Murugan ஐ உள்ளன்போடு வழிபடுவோம். இந்த Aadi Kirithigai தினத்தில் அருணகிரிநாதர் அருளி செய்த ஆறு முகத்தினுடைய இந்த பாடலை நாம் உள்ளன்போடு பாராயணம் செய்து மகிழலாம். பாடலை பார்க்கலாமா? ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசு முகம் ஒன்றே, கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குண்டுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. இந்த ஆறு முகங்கள் செய்யக்கூடிய வேலையை பற்றி, தொழிலை பற்றி அருணகிரிநாதர் அருமையாக சொல்லுகிறார். இந்த பாடலை பாராயணம் செய்து அப்படி நம்முடைய வாழ்விலே நடக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அருமுகனுடைய ஒவ்வொரு முகமும் வந்து பன்னிரு கரங்களும் நம்மை காத்து அருள் செய்யும். ஆகவே இந்த Aadi Kirithigai தினத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை வந்து அருள் புரியக்கூடிய இந்த Aadi Kirithigai விரத நாளில் முருகப்பெருமானை உள்ளமுருகி கண்ணீர் பெருகி வழிபட்டு அவருடைய நாமங்களை பாராயணம் செய்து Murugan உடைய முழு அருளையும் சேர்த்து அன்னையினுடைய அருளையும் இன்றைய தினத்திலே பெறலாம். மீண்டும் அடுத்த நல்லதொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.